Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் சத்தான சுவையான முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி இட்லி பொடியாக செஞ்சு கொடுக்கலாம். இது இட்லிக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் போட்டு கூட சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரையாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கீரையை தண்ணி சேர்த்து இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி இலையை அலசி விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அலசிட்டு இப்போ தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு அப்படியே நல்லா உலர்த்தி எடுத்துக்கலாம். நல்லா ஈரம் போக உலர்த்தி எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் கப் சேர்த்துருக்கோம், அதாவது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரைக்கு. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பில் பாதி கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு சேர்க்கும் போது நல்ல டேஸ்டாக இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பருப்பை மொதல் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அப்படியே காம்போட சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் இல்லாத மிளகாய். ஒருவேளை காஞ்ச மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து நாலு இல்லைன்னா அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் காரம். இப்போ இதில் நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அப்படியே தோலோடையே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம், நல்ல வாசனையா இருக்கும். இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வாசனை வரணும். அதே மாதிரி நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு மாறணும். ஒரு ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கு அப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். எள்ளு வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும், அதனால தான் நம்ம கடைசியாக சேர்க்குறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்தாச்சு. பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே வந்து ஒரு தட்டில் வந்து கொட்டிக்கலாம். தட்டில் கொட்டி இதெல்லாமே ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்ததாக அதே வாணலியிலேயே ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து வறுத்துக்கலாம். இந்த இலையில உள்ள ஈரப்பதம் போயிட்டு இது நல்லா ட்ரை ஆகி வரும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். எனக்கு இதை வறுக்க சரியா பத்து நிமிஷம் ஆச்சு. ஈரமாக இருந்ததால் நீங்கள் நல்லா ஈரம் போக உலர்த்திட்டு அதுக்கப்புறம் வறுத்தீங்கன்னா சீக்கிரமாக வறுத்தெடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சுன்னா கையில் எடுத்து நீங்கள் வந்து கசக்கும் போது நல்லா பவுடர் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துருக்கணும். இப்போ வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிருங்க. இப்போ முதல்ல காஞ்ச மிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. காம்பை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து வறுத்து வச்சிருக்க முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக பவுடர் ஆகிற அளவுக்கு அரைக்க வேண்டாம். இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்லா மணக்க மணக்க சுவையான நல்ல சத்தான முருங்கைக்கீரை பொடி வந்து ரெடி ஆயிருச்சு. முருங்கைக்கீரை பொடியை நீங்கள் நல்லா அரைச்சதுக்கப்புறம் தட்டில் கொட்டி ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த பொடி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் போட்டு கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை இதே அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.